வணக்கம் நண்பர்களே. சாமியாடுதல் சமீபத்தில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் புத்தக திருவிழாவோட ஒரு நிகழ்ச்சியில் எங்கே இடி முழங்குது கருப்பசாமி அப்படின்னு பாடக்கூடிய, நான் சாதாரணமாக பாடிட்டேன், இது கொஞ்சம் உணர்ச்சி பெருக்கோடு ஒரு அதிரக்கூடிய பின்னணி இசையோடு ஒலித்த ஒரு பாடல். இந்த பாடலுக்கு பள்ளி மாணவிகள் மாணவர்கள் சாமி ஆடியிருக்கிறார்கள். சாமியோடுவது போல் உணர்ச்சிவசப்பட்டு தங்களை மறந்து அந்த இசைக்கு ஏற்ப அவர்கள் மிக ஆக்ரோஷத்துடன் உடல் அசைவுகளுடன் ஆடியிருக்கிறார்கள் என்பது ஒரு செய்தி. இந்த சாமியாடுதல் என்பதை மிக நீண்ட காலமாகவே என்னுடைய சிறு வயதில் நான் புத்தகம் வாசிக்கும் பழக்கம் எனக்கு ஏற்பட்ட காலங்களிலிருந்தே இந்த சாமியாடுதல் குறித்து பல்வேறு உளவியல் காரணங்கள் கூறப்பட்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணங்கள்? உண்மையிலேயே சாமியாடுதல் என்பது இந்த இசையினால் வருகிறதா, அல்லது தெய்வம் என்று ஒரு சக்தி நமக்குள் இறங்கி அந்த ஆட்டுவிப்பை நிகழ்த்துகிறதா, அசைவுகளை நிகழ்த்துகிறதா என்ற ஒரு கேள்வி நீண்ட காலமாகவே தலைமுறை தலைமுறையாக இந்த ஆய்வை செய்துதான் வருகிறார்கள். அதில் குறிப்பாக நம்முடைய முன்னோர்கள் இதை ஒரு தெய்வ சக்தியோடு, அதாவது தெய்வ சங்கதிகளோடு இதை இணைத்து விட்டதால் இதை ஒரு உளவியல் பகுப்பாய்வாக பகுப்பாய்வு செய்வதற்கு சிறிது அஞ்சுகிறார்கள் அல்லது அதை விட்டு விடுகிறார்கள். இதை குறித்து மனோதத்துவ நிபுணர்கள், உளவியல் நிபுணர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், குழந்தை பருவத்திலேயே ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகள், இன்னும் குறிப்பாக சொல்வதென்றால் மனதின் பற்றுதான் வினைகளாக மாறும். மனதின் பற்று என்றால் என்ன? எதையோ ஒன்றை மனம் பற்றி கொள்கிறது. பணம் ஆசை, படிக்க ஆசை, நல்ல திருமண ஆசை, நல்ல திருமணம் என்ன, திருமண ஆசை, அவ்வளோதான். இப்படி மனம் பல்வேறு பற்றுகளை கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விதமான வினோதமான ஆசைகளும் இருக்கும். இவைகளெல்லாம் இந்த பற்றுக்கள் தான் வினையாக மாறுகிறது என்பது உளவியல் காரணம். அப்படி வினை, இப்போ சாமியாடுதல் என்பது ஒரு வினை. இந்த வினை எங்கிருந்து வருகிறது என்றால், சிறு வயதில் இவர்கள் வளர்ந்த விதம், இவர்களை அறியாமலேயே இறந்து போன முன்னோர்கள் இவர்களிடம் ஏற்படுத்திய தாக்கம். சிலர் கூறுவதை கேட்டிருக்கலாம், எங்கள் தாத்தா பாட்டி கூட சாமி ஆடுவாங்க, நாங்கள் சாமியாடி குடும்பம் என்று சொல்வதை கேட்டிருக்கிறோம். அப்படி அதுபோன்று ஒரு வழி வழியாக நாங்கள் இதை செய்கிறோம் என்ற அவர்கள் தாத்தாவோ பாட்டியோ முன்னோர்கள் செய்வதை கண்டு உணர்ந்து அதை உள்வாங்கி கூட இவர்களுக்கு சாமியாடுதல் போன்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும் அல்லது அந்த வினைகள் இருக்கலாம். இதை உளவியல் நிபுணர்கள் இப்படித்தான் இதை குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த உளவியல் காரணங்கள் தவிர்த்து உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக என்ன காரணங்கள் இருக்கிறது என்றால், டோபமைன் சுரப்பு என்று கூறுகிறார்கள். பொதுவாக ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் டோபமைன் என்ற ஒரு வேதியியல் பொருள் மூளைக்குள் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் சுரக்கும். அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். அது எந்த செயலிலும் நாம் ஈடுபடும் எந்த செயலிலும் நமக்கு மகிழ்ச்சி வருவதற்கு நமக்கு அந்த டோபமைன் தேவைப்படுகிறது. இது குறிப்பிட்ட இசை ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்களுடன் அந்த வைப்ரேஷன், அந்த டெசிபல், அந்த டெசிபலோடு அந்த இசை வரும் பொழுது, சத்தங்கள் அல்லது இசையாக மாறும் பொழுது அதை கேட்கக்கூடிய அந்த மனது அந்த அதிர்வெண்களால் உந்தப்பட்டு அந்த பற்று வினையாக மாறுகிறது. அதுதான் சாமியாடுதல் என்று கூறுகிறார்கள். இது நான் முன்பே கூறியது போல இது மருத்துவத்தோடு, மன்னிக்கணும், ஆன்மீகத்தோடு இணைக்கப்பட்டதால் மருத்துவ ரீதியாக இதை பகுப்பாய்வு செய்வதில்லை, அப்படியே விட்டுவிட்டோம். ஆனால் இது உளவியல் பாதிப்பு என்று கூற இயலாது. இது எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் மியூசிக், அந்த இவர்கள் ஆழ் மனதில் பதிந்திருக்கக்கூடிய சில எண்ணங்களை தூண்டக்கூடிய அளவிற்கு அல்லது தூண்டி வினையாற்றக்கூடிய அளவிற்கு அந்த இசையோ அந்த பாடல்களோ அந்த மொழிகளோ அந்த உருவத்தை பற்றிய தெய்வங்களாக இவங்கள் வணங்கக்கூடிய அந்த உருவங்களை குறித்த இவருடைய மனப்பதிவுகளோ ஈர்க்கும்போது, அவ்வாறு தோன்றும் பொழுது ஒரு தெய்வ உருவம், அந்த உருவத்தை பார்த்தவுடன் இவர்கள் மனதிற்குள் எழக்கூடிய ஒரு எழுச்சி, அந்த எழுச்சியின் காரணமாக சாமியாடுகிறார்கள். அல்லது அந்த இசை, குறிப்பிட்ட பறை இசை இன்னும் அதிக சப்தங்களுடன் உங்களை தன்னை மறக்க செய்யும் நிலையை ஏற்படுத்தக்கூடிய இசை, அந்த உருவங்களை பார்த்தவுடன் தன்னை மறப்பது, இது தெய்வ உருவங்களை பார்த்து தன்னை மறப்பது, இது போன்ற நிலைகளில்தான் தன்னை மறத்தல் என்பது, தன்னை மறந்துதான் இவர்கள் தன்னுடைய ஆளுமையை மறந்து தங்களுடைய நிலையை மறந்துதான் இவர்கள் இது போன்ற சாமியாடுதல் என்ற ஒரு நிகழ்வு நடப்பதாக உளவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இது சரி தவறு என்பதற்குள் இல்லை. சில தலைவிரி குலமாக ஆடுவது ஏன் என்றால் தன்னுடைய ஆளுமையை அவர்கள் இழந்து விட்டார்கள். தாங்கள் யார் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். தங்கள் ஆழ்மன எண்ணங்கள் சிறு வயதில் அவர்கள் இன்னும் குறிப்பாக உளவியல் என்ன சொல்லுது, உளவியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சிறு வயதில் அவர்களுக்கு ஏற்பட்ட எதிர்பாராத அதிர்ச்சிகள் கூட ஆழ் மனதில் பதிந்திருக்கும். நிகழ்வு மனதில் அவர்கள் மறந்திருக்கலாம், ஆனால் ஆழ் மனதிற்குள் அது பதிந்திருக்கும். அது விழித்தெழும் பொழுது, அது விழித்தெழுப்படும் பொழுது இது போன்ற வினைகள் நடக்கும். அதுதான் பற்று. நான் இதாக வேண்டும், அதாக வேண்டும், நிராசையாக சில ஆசைகள் மனசுக்குள் பதிந்திருக்கும். அது பற்றாக இருக்கும். எப்படியாவது இதை அடைந்து விட வேண்டும், இதை நேர் செய்துவிட வேண்டும், இந்த இலக்கினை நாம் அடைய வேண்டும் என்று அவர்களுக்குள் ஒரு இலக்கு இருக்கும். அது இந்த தெய்வங்கள், தெய்வ உருவங்களை பார்க்கும் பொழுது அல்லது அது சம்பந்தமான இசைகள் இசைக்கப்படும் பொழுது மிக அதிகமாக வெளிப்பட்டு விடுகிறது. அந்த உச்ச நிலைதான் சாமியாடுதல். என்னால் இயன்றவரை நான் இது நாள் வரை படித்ததில் ஒரு சிறிய பகுதியை உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். சாமியாடுதல் குறித்த உளவியல் இதை பகிர்ந்திருக்கிறேன். மற்றபடி இது தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்ற சர்ச்சைக்குள், அந்த வினாக்களுக்குள் இந்த சாமியாடுதல் என்ற நிகழ்வை புகுத்தி அதை விவாதம் செய்வது என்பது அறிவுடையமை செயல் அல்ல, அறிவுள்ள செயல் அல்ல. அதனால் அதை தவிர்த்து விடுகிறேன். தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம், இது வேறு விஷயம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.